எம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அன்பர் பெருமக்களே, நாம் காலை அமர்விலே முதல் அதிகாரம் பதிமுது நிலையிலே 7 திருப்பாடல்கள் வரை சிந்தித்திருக்கிறோம். அகர உயிர் போல் அறிவாகி இருக்கிற பெருமான் தனது சொரூப இலக்கணத்திலே இருந்து உயிர்கள் பொருட்டு தடத்த இலக்கணத்திற்கு வருகிறான். தன்னிலைமை மண்ணுயிர்கள் சாரத் தரும் சக்தி பின்னமில்லான் எங்கள் பிரான். அப்படி உயிர்கள் பொருட்டு தடத்த இலத்திற்கு வருகிற பெருமான் பெருமைக்கும் நுண்மைக்கும் பேற்றின் அருமைக்கும் ஒப்பு இல்லாத பெருமானாக இருக்கிறான். அப்படி ஒப்பில்லாத பெருமான் உயிர்கள் பொருட்டு செய்கின்ற வேலை எதுக்காக வர்றான் அப்படின்னா, ஐந்தொழில் செய்வதற்காக வருகிறான். ஆக்கி எவையும் அழித்து ஆசுடன் அடங்க போக்கும் அவன் போகா புகழ். ஐந்தொழில் செய்கின்ற பெருமான் அதை எந்த வடிவத்தில் செய்வான் என்பதற்காக அருவம் உருவம் அருவுருவம் அறிஞர்க்கு அறிவாம் உருவம் உடையான் உளன். அப்படி அவனுக்கு உருவத்தை கொடுப்பவர் யாராவது இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு பல்லார் உயரும் உணரும் பான்மை என மேலொருவன் இல்லான் எங்கள் இறை. அப்படி மேலொருவன் இல்லாத இறைவன் எங்கிருக்கிறான் என்று கேட்டால், ஆனா அறிவாய் அகலான் அடியவர்க்கு வானாடர் காணாத மண், வானாடர் காணாத மண் ஆனாது அறிவாய் அடியார்கள் அறிவிலே நிற்கின்றான் என்பது வரை நம்ம 7 பாடல் பார்த்திருந்தோம். இப்போ பெருமான் வியாபக பொருள் என்று சொல்கிற போது அடியார்கள் அறிவிலே அவன் இருக்கிறான் என்று சொன்னால் ஏனையவர்கள் அறிவிலே அவன் இல்லையா என்கின்ற தடைக்கு விடையாக அடுத்த பாடல், எங்கும் எவையும் எரு இரு நீர் போல் தங்கும் அவன் தானே தனி. எங்கும் எவையும் எல்லா இடங்களிலும் எல்லா பொருள்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிற பெருமான். ஆனால் எப்படி இருக்கிறான்? எரியுறு நீர் போல், எரியுறு நீர் போல் தங்கும். எங்கும் இருக்கிறான், எவற்றிலும் இருக்கிறான். எப்படி இருக்கிறான்? எரியுறு நீர் போல் நிற்கிறான். எரியுறு நீர்னு என்னங்க?
சுடுதண்ணி. எரியை சார்ந்த நீர், எரியை சார்ந்த எரினா நெருப்பு, நீர், நெருப்பை சார்ந்த நீர் போல. இங்க ஒரு ஓமை சொல்றாரு, ஒரு ஓமை சொல்லலை. போன பாடல்ல சொன்னது அடியார்கள் அறிவிலே விளங்கி தோன்றுகிறான், அடியார்கள் அறிவிலே விளங்கி தோன்றுகிறான். அப்ப ஏனையோர் அறிவில அவன் எப்படி இருக்கிறான் என்பதா இந்த பாடல். எப்படி இருக்கிறான்? நெருப்பில் நீர் போல, நெருப்பின் நீர் போல. அங்க எப்படி இருக்கிறான்? விறகில் தீ போல, விறகில் தீ போலவும் இங்கே நீரில் தீ போல. ரெண்டு ஓமை, விறகில் தீ போலவும் நீரில் தீ போலவும். இது வெளிப்படுவதற்கும் இது வெளிப்படாததற்கும் ஓமை. விறகில் தீயினன் பாலில் படுனை போல் மறைந்துளான் மாமணி சோதியான் உணர்வுகோள் கட்டு உணர்வு கயிற்றினால் முருக கடைய வாங்கி முன்னிற்கும். விறகில் தீ போல இருக்கிறான், விறகில் தீ போல இருக்கிறான். விறகில் தீ என்பது ஒரு ஓமை. எப்படின்னு கேட்டீங்கன்னா, விறகுக்குள்ள நெருப்பு இருக்கு, விறகுக்குள்ள நெருப்பு இருக்கிறது. அது எப்படி இருக்கிறது? மறைந்து இருக்கிறது. விறகுல இருக்கிற நெருப்பு மறைந்து இருக்கிறது. ஆனா ஒரு கால எல்லையிலே அந்த நெருப்பு என்ன செய்கிறது? வெளிப்படுகிறது. அந்த விறகு கொண்டு இன்னொரு விறகுல, எரிகிற விறகுல கொண்டு இந்த விறகை வச்சீங்கன்னா என்ன ஆகும்? இதுல நெருப்பு தோன்றும், நெருப்பு தோன்றும். அதுகாரும் மறைந்திருக்கிற நெருப்பு இன்னொரு நெருப்பை சாருகிற போது என்ன ஆகிறது? வெளிப்படுகிறது, வெளிப்படுகிறது. அப்படி வெளிப்படுகிற போது என்ன தெரியும்? விறகும் தெரியும், நெருப்பும் தெரியும். விறகும் தெரியும், நெருப்பும் தெரியும். இப்போ அந்த விறகும் நெருப்பும் வெளிப்படாத இடத்துலையும் இருக்கும், வெளிப்பட்ட இடத்துலையும் இருக்கும். முதல்ல வெளிப்படாம இருந்ததா? முதல்ல வெளிப்படாம இருந்தது, பிறகு வெளிப்படுகிறது. ஆனா நீரில இருக்கிற நெருப்பு, இப்ப நீர்ல இப்ப ஒரு தண்ணி இங்க வச்சிருக்கிறாங்க, இந்த டம்ளர்ல சுடு தண்ணி நல்லா சூடா பிளாஸ்க்ல ஊற்றி வச்சிருக்காங்க. பார்த்தா எனக்கு சுடு தண்ணின்னு தெரியுமா? தெரியாது. என்ன செய்யணும்? தொட்டு பார்க்கணும், குடிச்சு பார்த்தா தான் தெரியும். இப்ப இந்த நெருப்பு இதுல எப்படி இருக்கிறது? மறைந்து இருக்கிறது. இந்த வெந்நீரில் இருக்கிற நெருப்பு மறைந்து இருக்கிறது. இதே இங்க ஒரு அடுப்புல ஒரு விறகுல நெருப்பு எரிஞ்சிட்டு இருந்தா விறகும் தெரியும், நெருப்பு தெரியும். அதுபோல இது வெளிப்பட்ட நிலை, இது வெளிப்படாத நிலை. அடியார்கள் அறிவிலே சிவம் விளங்கி இருக்கிறது என்பது வெளிப்பட்ட நிலை. அது நமக்கு பார்த்தாவே தெரியும், இவர் அறிவிலே சிவம் விளங்குகிறது என்பது நமக்கு பார்த்தாவே தெரியும். எப்படி பார்த்தா தெரியும்?
எப்படி தெரியும்? அவர்கள் செயல்களிலே தெரியும். அவர்கள் செயல்களிலேயே இவர் திருவருள் விளங்க பெற்றவர் என்பது நமக்கு தெரியும். ஆனா நீர்ல இருக்கிற நெருப்பு தெரியாது. அப்போ ஏனைய நம்மை போன்றோர் அறிவில சிவம் எப்படி இருக்கிறது? நீரில் நெருப்பு போலவும், ஞானிகள் அறிவில விறகில் நெருப்பு போலவும் விளங்கியும் விளங்காதும் தோன்றுகின்றான் என்பது ஓமை. போன பாடலுக்கு ஓமை சொல்லலை, இந்த பாட்டில் ஒரு ஓமை சொல்லு. எங்கும் எவையும் எரியுறு நீர் போல் தங்கும். எங்கும் தங்கும், எவையும் தங்கும். எப்படி தங்கும்? எரியுறு நீர் போல் தங்கும். அப்ப பெருமான் ஏனையோர் அறிவில் இருக்கிறானான்னு கேட்டா இருக்கிறான். எல்லா இடங்களிலும் இருக்கிறானா? இருக்கிறான். ஆனா என்ன காட்டுனா காட்ட முடியாது. ஏன்? அவன் மறைந்து நிற்கின்றான், மறைந்து நிற்கின்றான். அதான் போன பாட்டில் வெளிப்பட்ட நிலையை சொன்னது. அடியார் அறிவிலே விளங்கி தோன்றுகிற பெருமான். அப்ப எனக்கு ஏன் இங்கெல்லாம் இல்லை, இங்க பெருமான் இல்லையான்னு கேட்டா அவன் மறைந்து நிற்கின்றான் என்பதை எங்கும் எவையுரு நீர் போல் தங்கும் அவன் தானே தனி என்று இங்கே சொல்லுகிறார். அப்போ அடுத்த கேள்வி வரிசையாக முதல்ல இருந்து வந்துக்க வேண்டியதான். சொரூப சிவம் தடத்த சிவமாக வந்தது, ஒப்பாரும் மிக்காரும் இல்லாமல் வந்தது, ஐந்தொழில் செய்வதற்காக வந்தது, உருவத்திருமேனி அருவத்திருமேனி கொண்டு வந்தது, ஏனையோரால் வழிபட முடியாத நிலையில் இருக்கிற பெருமான் அடியார்கள் அறிவில விளங்கியும் ஏனையோர் அறிவில மறைந்தும் நிற்கின்ற பெருமான். அப்போ ஒருவர்கிட்ட விளங்கியும் ஒருவர்கிட்ட விளங்காமையும் இருப்பதினாலே அவன் ஓர வஞ்சனையுடையவனோ? ஏங்க என்னங்க அவருக்கும் விருப்பு வெறுப்புலாம் இருக்க மாட்டிருக்கு. பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, இவர்கிட்ட போனால் நல்லா விளங்குற மாதிரி நிற்போம், இவர்கிட்ட போனால் வேண்டாம் வேண்டாம் கொஞ்சம் சைலண்ட் மோடுக்கு போயிடுவோம், அப்படிங்கிறது இருப்பதனால அவன் ஓர வஞ்சனை உடையவனோ என்கின்ற தடைக்கு விடையாக அடுத்த பாடல் வைக்கிறார். என்னதுங்க? நலமிலன் நன்னார்க்கு நன்னினர்க்கு நல்லன் சலமிலன் பேர் சங்கரன். நலமிலன் நன்னார்க்கு நன்னினர்க்கு நல்லன் சலமிலன் பேர் சங்கரன். அவன் பேர் என்னது? சங்கரன். சம் கூட்டல் கரன். சங்கரன். சங்கரன் என்பதற்கு இன்பத்தை செய்பவன், இன்பத்தை செய்பவன். சரிங்க, எது இன்பம்? இன்பத்தை செய்பவன் சொல்லியாச்சு. எது இன்பம் அப்படின்னு கேட்டா இன்பம் உயிருக்கு உயிர் மாறும்.
உயிருக்கு உயிரே மாறும். ஒரே உயிருக்கே நேரத்துக்கு நேரம் மாறும். இப்போ நம்ம வச்சு கொள்ளுவோம், 5 வயசுல கேட்டா உனக்கு எது பிடிக்கும்? சாக்லேட் பிடிக்கும், பொம்மை பிடிக்கும், விளையாடுறதுக்கு பிடிக்கும். 18 வயசுல கேட்டா எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கும், அந்த பையனை பிடிக்கும். 25 வயசுல கேட்டா 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினா ரொம்ப பிடிக்கும். 30 வயசுல கேட்டா எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருந்தா பிடிக்கும், பெண் குழந்தை இருந்தா பிடிக்கும். 40ல கேட்டா வேற, 50ல கேட்டா வேற, 60ல கேட்டா வேற. இப்போ இறைவன் 5 வயது குழந்தைக்கு இன்பத்தை தரணும், இன்பத்தை தரணும்னு பெருமான் முடிவு பண்ண அந்த குழந்தைகிட்ட போய், ஏம்மா நான் உனக்கு இன்பத்தை தரலான்னு இருக்கிறேன், என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் அந்த என்ன குழந்தை கேட்கும்? எனக்கு சாக்லேட் கொடு சாமி, எனக்கு பொம்மையை கொடு. அதை தவிர எது கொடுத்தாலும் அந்த குழந்தைக்கு இன்பம் இல்லை. புரியுதுங்களா? அப்போ இன்பத்தை செய்பவன் சொல்லிட்டீங்க, அது அவன் யாரு கேட்டாலும் இன்பத்தை எல்லாத்துக்கும் செய்வான். ஆனா எது இன்பம் அப்படின்னு கேட்டா அந்தந்த உயிருக்கு அந்த பக்குவத்துக்கு எது தேவையோ அதுதான் இன்பம், அதுதான் இன்பம். வேற இன்பம் என்பது எதுவுமே இல்லை. நம்மளே நேற்று இன்பம்னு கேட்டிருப்போம், இன்னைக்கு என்ன செய்வோம்? ஏன் சாமி எனக்கு தான் அறிவு இல்லை, நீ ஏன் கொடுத்தேன்னு கேட்போம். மாற்றிக்குவோம் நம்மளே, எனக்கு தான் தெரியல, உனக்கு தெரியுமா தெரியாதா, நீயாவது பார்த்து செஞ்சிருக்கலாம், இப்போ வந்து நான் சொன்னேன்னு சொல்றியே அப்படின்னு பெருமானை கேட்குறமா இல்லையா? அப்படியும் கேட்போம். அதனால இன்பத்தை செய்பவன் என்று சொல்லியாச்சு, இன்பத்தை செய்பவன். அப்போ அந்தந்த ஆன்மாவின் பக்குவத்திற்கு ஏற்ப இன்பத்தை செய்வான், இன்பத்தை செய்வான். சரி, அப்போ இருக்கிறதுலையே the best, இன்பத்திலேயே the best அப்படின்னா எதை சொல்லலாம்? முதல்ல இன்பம்னா என்ன? அதனால பின்னாடி எந்த துன்பமும் வரக்கூடாது, சைடு எஃபெக்டே இல்லாம இருந்ததுன்னா அதுக்கு பேர் இன்பம். சரியா? இதை அனுபவிக்கும் போது நமக்கு என்ன வரக்கூடாது? இதனால ஏதோ ஒரு காரணத்தினால இன்னொரு துன்பம் வரக்கூடாது. இன்னொரு துன்பம் வந்ததுன்னா இது என்ன கிடையாது, இன்பம் கிடையாது. இப்ப செல்போன் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், நல்லா தான் இருக்கு, இன்பமா இருக்கா இல்லையா? நல்லா தான் இருக்கு. சைடு எஃபெக்ட் என்னது? கண்ணு போவோம், அப்புறம் பொழப்பே போயிடும். ஏன் வேலையே பார்க்காம ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வரையும் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறோம். வேலை போச்சு, வருமானம் போச்சு, வாழ்க்கையே போச்சு. அப்போ செய்ய வேண்டியதை விட்டுட்டு வேண்டாததை இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். செஞ்சுட்டு இருக்கிறோமா இல்லையா? படிக்க வேண்டிய வயசுல படிக்கிறதை விட்டுட்டு செல்போன் பார்க்கறது. இப்போ என்ன போச்சு? படிப்பு போச்சு. வேலை செய்கிற நேரத்தில் வேலை செய்யறதை விட்டுட்டு செல்போன் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். வேலை கெட்டு போச்சு. வீட்டில் இருக்கிறதே 4 பேர், 4 பேர் கையிலையும் செல்போன், 4 பேர் கையிலையும் செல்போன். ஒரே ரூமில் இந்த மூலையில் ஒரு ஆள் செல்லை நோண்டிகிட்டு இருக்கும், அந்த மூலையில் ஒரு ஆள் செல்லு, 4 பேர் 4 மூலையில் உட்காந்து செல்லை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க பேசிக்கிற வழக்கமே போயிடுச்சு. போயிடுச்சா இல்லையா? போயிடுச்சு. இப்போ என்ன ஆகுது? குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் குறைஞ்சி போச்சு. இது என்ன ஆகும்? குடும்பம், இந்த ஆங்கிலத்தை ஐசோலேட்டட் ஃபேமிலி, தனிமைப்படுத்தப்பட்ட குடும்பம். காரணம், இவனுக்கு வர இன்பத்தை துன்பத்தை வீட்டில் யாருக்கும் சொல்றதில்லை, அவங்களுக்கு வரக்கூடிய இன்ப துன்பத்தை பேசிக்கிறது இல்லை. அப்போ என்ன ஆயிட்டாங்க? வீட்டுக்குள்ளேயே எல்லாரும் தனிமைப்படுத்திட்டாங்க. இப்போ இது இன்பமா இல்லையா? இன்பம் கிடையாது. ஆனால் நமக்கு இப்போ எப்படி தெரியுது? இன்பம் மாதிரி தெரியுது இல்லைங்களா? லட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லது, இனிப்பா இருக்கு, சாப்பிட்றோம், சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கு. பின்னாடி என்ன ஆகுது? சார் 140 320 ஆயிடுச்சு சொல்றோமா இல்லையா? அப்போ அதுவும் என்னது? இன்பம் இல்லை. இப்படி நீங்க உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொன்றாக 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 எடுத்துக்கொண்டோம்னா எதெல்லாம் நம்ம இன்பம் இன்பம் இன்பம்னு சொல்றோமோ அது எல்லாமே என்ன ஆவதில்லை, இன்பமாய் இருப்பதில்லை. இல்லை எனக்கு சைடு எஃபெக்டே இல்லைன்னா கூட அந்த இன்பத்தை நம்மால் என்ன செய்ய முடிவதில்லை, தொடர்ந்து அனுபவிக்க முடிவதில்லை. நமக்கு என்ன ஆகுது? உவர்ப்பு ஏற்படுகிறது. உவர்ப்பு ஏற்படாத இன்பம் என்று ஏதாவது ஒன்று உண்டா? நீங்க யோசிச்சு பாருங்க. நல்ல தலைவன் தலைவி, நல்ல காதல் கணவனும் மனைவியும் 2 பேர் வீட்டில் உட்காந்து கொஞ்சிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஓடும், ஒரு அரை மணி நேரம் ஓடும். அதுக்கு மேல என்ன ஆகும்? ஏ துணை துணங்காம கொஞ்சம் பேசாம தான் இருக்கிறியாமா. இல்லைன்னா அந்த பொம்பளை சொல்லுவாங்க, என்னது ஐயய்ய வீட்டில் வந்து உட்காந்தா ஒரே நச்சுங்கம்மா, அவர் மானே தேனே அப்படின்னா கொஞ்சிக்கிட்டு இருப்பார். அதுவும் என்னது, ஒரு 5 நிமிஷம் கேட்கலாம், 10 நிமிஷம் கேட்கலாம், அதற்கு மேலே என்ன ஆகும்? உவர்த்து போகும். அப்போ இன்பம் என்று நினைக்கிறதெல்லாம் முழுமையான இன்பத்தை கொடுப்பதில்லை. அப்புறம் நீடித்த இன்பத்தை கொடுப்பதில்லை. எந்த இன்பமுமே என்ன செய்வதில்லை, நீடித்த இன்பத்தை கொடுப்பதே இல்லை. இவையெல்லாம் இன்பம் அல்ல, இவையெல்லாம் இன்பம் அல்ல. அப்ப எது இன்பம் என்று சொன்னால் வீடு பேறு ஒண்ணுதான். என்னதுங்க? நினைந்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அந்த இன்பம் நினைச்சா இன்பமா இருக்கு. இப்ப நமக்கெல்லாம் இன்னும் முழுசா கிடைக்கவே இல்லை. ஆனால் கேட்கும்போது எப்படி இருக்கு? நல்லாதான் இருக்க மாட்டிருக்குயா, எப்பயா நமக்கு கிடைக்கும் கேட்கும் போதே இல்லைங்களா? அப்ப என்னது, எப்ப வரும்னு தெரியல. இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது என்று வருமோ அரியேன் துன்று வெளம் எம்மாயற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று வருமோ தெரியல. அப்போ அந்த இன்பம் வீடு வேறு என்கின்ற இன்பம்தான் உண்மையான இன்பம், உண்மையான இன்பம். அப்போ இந்த சங்கரன் என்கின்ற பெருமான் இன்பத்தை செய்வான். எந்த இன்பத்தை செய்வான் கேட்டீங்கன்னா, எந்த ஆன்மா வீடு பேற்றை விரும்பி நிற்கின்றதோ அந்த ஆன்மாக்களுக்கு அவன் வீடு பேற்றை கொடுப்பான். ஏனையோருக்கு அவர்கள் விரும்புகின்ற சிற்றின்பத்தை கொடுத்துடுவான். பேரின்பத்தை விரும்பினா பேரின்பத்தை கொடுப்பான், சிற்றின்பத்தை விரும்பினா சிற்றின்பத்தை கொடுப்பான். அதனால அவன்கிட்ட எந்த குறைபாடும் இல்லை, அவனுக்கு எந்த குறைபாடும் இல்லை. குறைபாடு எங்க இருக்கிறது? நம்ம வீடு தான் இருக்குது. நலமிலன் நன்னார்க்கு நன்னினர்க்கு நல்லன் சலமிலன் பெயர் சங்கர். சலமிலன், சலம் என்பது என்னதுங்க? நீர். நீர் என்ன செய்யும்? ஒரு பக்கமா ஓடும், மேட்டில இருந்து கீழே நோக்கி ஓடும். அதுபோல இங்க சலமிலன் என்பது ஓர வஞ்சனை உடையன் அல்லன். ஓர வஞ்சனை, ஓர வஞ்சனை. இறைவன் ஓர வஞ்சனை உடையவன் அல்லன். ஏன்? நன்னார்க்கு நலமிலன், நன்னினர்க்கு நல்லன். நன்னார், நன்னுதல்னா என்னதுங்க? நெருங்கிறது. நன்னுதல்னா நெருங்கிறது. இங்க நெருங்கிறதுனா பெருமானை எப்படி நெருங்கிறது? அறிவாள வழிபாடு செய்து அவன் திருவடிக்கு நெருக்கமா நம்ம இருக்கணும். அப்படி இருந்தா, அப்படி இருப்பவங்களா இருங்க நன்னினர். நன்னார் வழிபாடு செய்யாம அவனை பத்தி நினைக்காம உலக இன்பமே போதும் அப்படின்னு இருக்கிறவங்க ஒரு கூட்டம். சரிங்களா? நன்னினார்க்கு நல்லன். யாரெல்லாம் திருவடிக்கு நெருக்கமா இருக்கிறார்களோ அவர்களுக்கு நன்மையை செய்வான், நன்மையை செய்வான். இங்க நன்மை என்பது இன்பத்தை தருதல். இன்பம் என்பது குறைபாடு இல்லாத இன்பம். குறைபாடு இல்லாத இன்பம் எது? வீடு பேர். அப்ப அந்த வீடு பேரை நம்ம கேட்கணும். கேட்டாதான் கொடுப்பான், கேட்கலன்னா கொடுக்கவே மாட்டான். சரிங்களா? எனவே நன்னினார்க்கு நல்லன். யா கேட்கக்கூடாது என்பது இங்க விருப்பம். கேட்டல் என்பது என்னது? பிரதோஷத்துல போய் நந்தி பெருமான் காதுல போய் சொல்றதில்லை, விருப்பம். உங்களுக்கு பெற வேண்டும் என்கின்ற விருப்பம் இருக்கணுமா இல்லையா? அழுகுற குழந்தை தான் பால் குடிக்கும். வீடு பேர் வேணும்னா என்ன செய்யணும்? பெருமாண்ட போய் காலையில போய் சாமி வீடு பேர் கொடுங்க, வீடு பேர் கொடுங்கன்னு சொல்றது இல்லை. வீடு பேற்றை நீங்க என்ன செய்யணும்? விரும்பணும். விரும்பினா என்ன செய்யணும்? பணக்கார ஆகணும், எனக்கு ரொம்ப ஆசை. டெய்லியும் காலையில் இருந்துச்சு நான் பணக்கார ஆகணுங்க, நான் பணக்கார ஆகணுங்க ஆயிரும்னா? பணக்கார ஆகணும்னு ஆசை வந்துட்டா நான் என்ன பண்ணணும்? எப்படியா ஆவறது? இந்த தொழிலை செய்யலாமா, அந்த தொழிலை செய்யலாமா, இப்படி சம்பாதிக்கலாமா, அப்படி சம்பாதிக்கலாமா? அந்த ஆசை உள்ள வந்தோடனே என்ன செய்யும்? அந்த ஆசை உள்ள சும்மா இருக்காது, உள்ள போய் மண்டை குடையும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த வேலை இருக்கா இல்லையா? இப்ப வீடு பேர் வேணும்னு ஆசை வந்துட்டா வீடு பேற்றுக்கு வழி என்ன, முத்தி சாதனம் என்ன அப்படின்னு தேடும். தேடி என்ன செய்யும்? அதை முயற்சி செய்யும். நீங்க முயற்சியே செய்யாம வெறும் வழிபாடு மட்டும் செய்யறது. வழிபாடு என்னது? காலேஜ் பெருமானே வீடு பேரு எனக்கு கொடு, காலையில 108 தடவை, சாயந்தரம் ஒரு 108 தடவை பெருமானே எனக்கு வீடு பேர் கொடுன்னா வருமா? வராது. அப்போ என்ன செய்யணும்? சாதனை செய்யணும். எது சாதனை? அஞ்செழுத்து பூசை, இந்த ரெண்டும் செஞ்சா என்ன ஆகும்? அறிவுல மாற்றம் வரும். அறிவுல மாற்றம் வரும், உங்க பேச்சுல மாற்றம் வரும், செயலிலே மாற்றம். அறிவு, இச்சை, செயல் ஆகிய மூன்றும் திருத்தம் பெறும். முறையா அஞ்செழுத்து சொன்னா இந்த மூணுலையும் என்ன வரும்? திருத்தம் வரும். அறிவு எப்படியோ மாறும். முதல்ல இருந்ததுக்கு இப்ப அறிவு மாறும், பேச்சு மாறும், செயலும் மாறும். மூணுலையும் மாற்றம் வரும். வந்தா வீடு பேருக்கான அந்த தகுதி ஆன்மா பெறும். தகுதி ஆன்மா பெறும். சிலவே நன்னினார்க்கு நல்லன், நன்னார்க்கு நலமிலன். அதனால் அவன் யாரு? சலமிலன். சரியா? அதனால ஐயா அவர் என்ன வேணுங்கிற ஆளுக்கு வீடு பேர் கொடுக்குறாரு, வேண்டாத ஆளுக்கு வீடு பேர் கொடுக்க மாட்டேங்கிறாரு. இப்ப யோசிச்சு பாருங்க. இப்ப வச்சுக்கலாம், ஏற்கனவே பலமுறை சொன்னதுதான். திருவருட்பயன் இன்னைக்கு வகுப்பு என்ன? 10ஆம் தேதி திருவருட்பயன் முடித்த உடனே எல்லாருக்கும் வீடு பேர். ரெடியா? என்னது வீடு பேரா? வரும்போதே சொல்லி இருந்தீங்கன்னா வீட்லயே இருந்திருப்பானே. தெரியாத என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? எவ்வளவு வேலையை விட்டுட்டு வந்திருக்கிறேன், நீங்க என்ன பொசுக்குன்னு வீடு பேருன்ட்டீங்க. கருக்குங்கதா இல்லையா? இருக்கும். வீடு பேருன்னு சொன்னாவே எப்படி இருக்குது? நமக்கு கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அப்போ யாருக்கு கொடுக்கணும்?
யாரு கேட்கிறாங்களோ அவர்களுக்கு தான். வெறுத்தேன் மனை வாழ்க்கை, வெறுத்தேன் மனை வாழ்க்கை எண்ணுகேன் என் சொல்லு எண்ணுகேனே. உன்னுளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன். புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. புல்லோடும் கல்லோடும் வேறுபாடு இல்லாத நாவுக்கரசுங்கிறார். புல்ல அப்படி எப்படி புல்ல இப்படி பறிச்சு எப்படி போட்டாரோ அப்படிதான் மாணிக்கத்தை தூக்கி போட்டாரா. யோசிச்சு பாருங்க, ஒரு புல்லை பிடி பிச்சு போடுறது. இப்போ நான் உதாரணத்துக்கு இந்த சாக் பீஸ் எடுக்கிறேன். இப்போ நான் என்ன உணர்வோடு இந்த சாக் பீஸ் எடுக்கிறேனோ அதே உணர்வோடு இங்கே ஒரு தங்க கட்டி, ரெண்டையும் ஒரே மாதிரி எடுப்பனா? எடுப்பனா? எடுக்க மாட்டேன். ஏன்? இது சாக் பீஸ் தானே அப்படி எடுப்பேன். தங்கனா குறைஞ்சபட்சம் என்கிட்ட என்ன இருக்கும்? ஐயோ தங்கையா கொஞ்சம் கவனமாக எடு, அதெல்லாம் அதை விட வேற வேற நினப்பெல்லாம் வரும். குறைஞ்சபட்சமாக என்ன வரும்? தங்கையா கொஞ்சம் கவனமாக எடு, இது விலை, இது சாதாரண பொருள், இது விலை மதிப்பு இல்லாதது. ஒரு நினப்பு வருதா இல்லையா? இப்போ எனக்கு பொருளுக்குள்ள வேறுபாடு வருதா இல்லையா? அவர் எப்படி போட்டாராம்? புல்லை தூக்கி போட்ட மாதிரியே மாணிக்கத்தை தூக்கி போட்டார், வைரத்தை தூக்கி போட்டார், எல்லாத்தையும் கூடையில போட்டு கொண்டு போய் குளத்துல தூக்கி வச்சுட்டார். உழவார், இதுக்கு பேர் தாங்க உழவாரம். இதுக்கு பேர் தான் உழவாரம். என்னென்ன வந்தது? வைரம், மாணிக்கம், வைடூரியம் எல்லாம் வருது. எல்லாத்தையும் தூக்கி கூடையில போட்டு கொண்டு போய் குளத்துல போட்டார். அடுத்தது யார் வந்தாங்க? தேவ அரம்பையர். தேவ அரம்பையர் யாரு? ரம்பா, ஊர்வசி, மேனகை எல்லாம் வந்து முன்னாடி டான்ஸ் ஆடுறாங்க. எல்லாரும் வந்து வயசு எவ்வளவு? 82 வயசு. 82 வயசுக்கு கிழவனுக்கு முன்னாடி ஆடுனா என்ன, ஆடாட்டி என்ன? யோசிச்சு பாருங்க. இப்போ இது ஏன் நடக்கணும்? நீங்க யோசிச்சு பாருங்க, இது ஏன் நடக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே மண்ணாசையும் பெண்ணாசையும் விட்டு போகவே போகாது, எப்பவுமே விடாது. இந்த ரெண்டும் விட்டுதுன்னா மாயாகாரியம் அற்றதுன்னு பொருள். மாயாகாரியம் அற்றதான் மண்ணாசையும் பெண்ணாசையும் விடும். 82 வயசுல அறிவுல ஆசை இருக்கும், உடம்புல தெம்பு இருக்காது, ஆனா அறிவுல என்ன இருக்கும்? ஆசை இருக்கும். நம்ம இன்னைக்கு எத்தனையோ செய்தித்தாள்கள்ல பார்க்குறோம், உண்டா இல்லைங்களா? வயசு பையன் பக்கத்துல போய் உக்காந்துடலாம், வயசான ஆள் பக்கத்துல போய் உட்கார முடியாது. இன்னைக்கு நடக்குதா இல்லையா? உண்மைதானே. காரணம் என்னது?
அறிவு அந்த ஆசையை விடாது. இதெல்லாம் நமக்கு முன்னாடி செஞ்சு காட்டுறாரு. இப்ப அவருக்கு அது இல்லை, பெருமானுக்கு தெரியுமா தெரியாதா? இதெல்லாம் செஞ்சுதான் காட்டணும்னு அவசியம் இல்லை. ஆனா நமக்கு காட்டுகிறார். நாவுக்கரசு பெருந்தகையாரனுடைய பெருமையை நாம் உணர்வதற்காக அங்கு ஒரு திருவிளையாடல் நடைபெறுகிறது. அவருக்கு வீடு பேர் கொடுக்கணும்னா ஒரு நியாயம் இருக்கிறது. அவர் அதை என்ன செய்யறாரு? விரும்பி விரும்பி முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பல வினைகள் பாரு மன்னம்னு நால்வர் பெருமக்களும் வீடு பேற்றை செல்லுகிற போது எப்படி போனாங்க? விரும்பி போனாங்க இல்லைங்களா? நம்மெல்லாம் நினைச்சு பாருங்க, நமக்கு ஆசையெல்லாம் இருக்குது. கண்டிஷன்ஸ் கீழே ஸ்டார் போடுவாங்க பாருங்க, எல்லாம் ஒரு பெரிய பத்தியெல்லாம் எழுதிட்டு கீழே என்ன போடுவாங்க? ஒரு ஸ்டார் போட்டு கண்டிஷன் சப்ளை அப்படின்னு போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அது என்னது? விதிமுறைகளுக்கு உட்பட்டது. இப்ப வீடு பேர் பெருமா நமக்கு கொடுக்கணும்னா நாம ஸ்டார் போடுவோம். என்ன ஸ்டாரு? பையனுக்கு கல்யாணம் முடிச்சிடுறேன், பொண்ணுக்கு கல்யாணம் முடிச்சிடுறேன், பேத்தியை கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்திடுறேன், இன்னும் ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், இன்னும் முடியல, இப்படி 10 கண்டிஷன் போட்டு முடிச்சிட்டு வேணா வரட்டுமா? எப்படி அவர் என்னமோ நீ கட்டாயம் வந்தே தீரணும்னு சொல்ற மாதிரி நாம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்? ஒன்றும் அவசரம் இல்லை சாமி, நீங்களும் அவசரப்படாதீங்க, நானும் அவசரப்பட மாட்டேன், இதே நல்லா இருக்கு, இதுவே நன்றாக இருக்கிறதுன்னு இருக்கிறோமா இல்லையா? அப்ப நமக்கு வீடு பேரு இப்போ தேவையா தேவையான்னு கேட்டுக்க வேண்டியதுதான். இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குதுன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? நன்னினார்க்கு நல்லன், நன்னார்க்கு நலமிழன், சலமிழன் பேர் சங்கரன். அப்போ அவனை என்ன செய்யணும்? உண்ணும் உளது ஐயம் இளது உணர்வாய் ஓவாது மண்ணு பவம் தீர்க்கும் மருந்து. மண்ணு பவம் தீர்க்கும் மருந்து. மண்ணு பவம் தீர்க்கும் மருந்து. நிலை பெற்ற பவம். நிலை பெற்ற பவம்னா என்னது? பவம்னா என்ன? பிறப்பு. இந்த பிறப்பு முடிகிற மாதிரியே தெரியல, அவ்வளவு பிறப்பு. மண்ணு பவம் தீர்க்கும் மருந்து. பிறவியை நீக்குகின்ற ஒரு மருந்து ஒன்று இருக்கிறது. பிறவியை நீக்குகின்ற ஒரு மருந்து ஒன்று இருக்கிறது. அது என்னதுங்க? பெருமான் தான். பெருமான் தான் பிறவியை நீக்குகின்ற மருந்து. ஐயம் இலது.
இவர் பிறவியை நீக்கி உயிர்வாரா? போகணுமா? இவரை தவிர வேற ஏதாவது சாய்ஸ் இருக்குதா? இவர்கிட்ட போனால் ரொம்ப கஷ்டம்னு வேற சொல்றீங்க, ஈஸியான வழி ஏதாவது இருக்கிறதா? இப்படியெல்லாம் சந்தேகத்தோட போகாதீங்க. ஒரே வழிதான். என்னது? சரியை கிரியை யோகத்தை முற்றுவித்து ஞானத்தின் வழியாக திருவடியை சேர முடியும். அதை தவிர வேற வழியே கிடையாது. எனவே பவம் தீர்க்கும் மருந்து ஒன்று உளது. பவம் தீர்க்கும் மருந்து ஒன்று உளது, ஐயம் இளது. என்னது? டவுட்டே இருக்கக்கூடாது. இதை தவிர வேற சாய்ஸே இல்லை. என்ன செய்யணும்? ஒண்ணும். ஒண்ணும்னா என்னது? ஒண்ணும்னா என்னது? அறிவில் நிறுத்துக. உண்ணுதல் என்பதற்கு நினைந்தல்னு பேர். உண்ணி இருபோதும் அடிபேணும் அடியார்கள் தீர ஒழுகு அருளி. உண்ணுதல் என்பதற்கு நினைதல். நினைதல். அந்த மருந்தை எங்க கொண்டு போய் வைக்கணும்? அறிவில வைக்கணும். மருந்தை அறிவில வைக்கணும். ஏன் அறிவில வைக்கணும்? அறிவில தான் நோய் இருக்குது. அறிவில தான் என்ன நோய் இருக்கிறது? ஆணவம் என்கின்ற நோய் அறிவில இருப்பதினாலே ஆணவத்தை தீர்க்கின்ற சிவமாகிய மருந்தை அறிவுல போய் வைக்கும் போதை எப்படி வைக்கக்கூடாது? சந்தேகத்தோட வச்சிடாத. தீருமா தீராதா அப்படின்லாம் நினைச்சு வைக்காத. எப்படி வைக்கணும்? நம்பிக்கையோடு வைப்பாயாக. மண்ணு பவம் தீர்க்கும் மருந்து உளது. பவம் தீர்க்கும் மருந்து உளது. ஐயம் இளது. ஐயம் இளது. அது என்னதுங்க? உணர்வாய் ஓவாது. உணர்வாய் ஓவாது. உணர்வுக்கு உணர்வாய் அறிவுக்கறிவாய் இருக்கிற அந்த பெருமானை உண்ணுக, அவனை நினைக, பூசிக்க, வழிபடுக என்று முடிக்கிறார். இந்த அதிகாரத்தை முடிக்கிறார். சரி, ரெண்டாவது அதிகரணம் போயிடலாம். பதி முதுநிலை முடிச்சாச்சு. அடுத்தது உயிரவை.